Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Sorgavaasal. இது ஒரு prison based thriller drama movie. இந்த படத்தோட ஸ்டோரி 1999 சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் நடந்த கலவரத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி 1999 நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டு அதில் 45 பேருக்கு மேலே இறந்து போயிடுறாங்க. இந்த கலவரத்துக்கான காரணம் என்ன, இந்த கலவரம் நடக்கிறதுக்கான பின்னணியில் இருந்தவங்க யார் யார், இது ரிலேட்டட் டீட்டெயிலை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக ஓய்வு பெற்ற நீதிபதியான நட்டி அவரோட தலைமையில ஒரு விசாரணை குழு அமைக்கிறாங்க. நட்டி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவரோட இன்வெஸ்டிகேஷன்ல 3 பேர்த்தோட ஸ்டோரி தெரிய வருது. ஃபர்ஸ்ட் சிகாங்கிற ரவுடியான செல்வராகவன் ஸ்டோரி. அவரு பெரிய ரவுடி, சென்ட்ரல் ஜெயிலில் இருக்காரு. சென்ட்ரல் ஜெயிலே தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. சென்ட்ரல் ஜெயிலில் இருந்துக்கிட்டே சென்னை சிட்டியையும் கண்ட்ரோலில் தான் வச்சிருக்காரு. ரெண்டாவது ஸ்டோரி ஆர்ஜே பாலாஜி அவரோட ஸ்டோரி. ஹோட்டல் வைக்கிறோங்கிற கனவோட நார்மல் லைஃப்ல சந்தோஷமா இருக்காரு. அவருக்கு ஒரு லவ்வும் இருக்கு. இப்ப அவரு செய்யாத குற்றத்துக்காக சென்ட்ரல் ஜெயிலுக்கு வராரு. மூணாவது ஸ்டோரி சரப்தீன் அவரோட ஸ்டோரி. அவரு எஸ்பியா அந்த ஜெயிலுக்கு புதுசா வராரு. அவரு எதுக்காக வராருன்னா, சிகா கண்ட்ரோல்ல இருக்க சென்ட்ரல் ஜெயில டோட்டலா போலீஸ் கண்ட்ரோல் கொண்டு வந்து சிகாவை காலி பண்ணும், இதுக்காக தான் அந்த ஜெயிலுக்கே வராரு. இந்த 3 பேர்த்தோட ஸ்டோரியும் அந்த கலவரத்துக்கு டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் காரணங்களா இருக்கு. இதுக்கப்புறம் நட்டி அவரோட இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிக்கிற விஷயங்கள் தான் Sorgavaasal. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு பிரின்ஸ் ஆண்டர்சன் பண்ணியிருக்காரு. Editing Selva RK, music Christoph Xavier. இவங்க 3 பேரும் டெக்னிக்கலாக இந்த படத்துக்கு என்ன சப்போர்ட் பண்ணுமோ பண்ணியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கை கண்டிப்பாக பாராட்டணும். ஏன்னா இந்த படத்தோட 90% ஆஃப் சீன்ஸு ஜெயில் செட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். தத்ரூபமாக ஜெயில் செட்டப் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ப்ரொடக்ஷன் டிசைன் டீமை பாராட்டலாம். அடுத்ததாக இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஹீரோவா ஆர்ஜே பாலாஜி பண்ணியிருக்காரு. அவர் யூஸ்வலாக ஒரு மாதிரி காமெடி கலந்த கேரக்டர்ஸ் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. இப்போ full and full serious character பண்ணியிருக்காரு. நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்காரு, நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக செல்வராகவன் சிகாங்கிற ரவுடி கேரக்டரை அவரால் முடிஞ்ச அளவு ஹோல்டு பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் படத்தில் நிறைய நடிகர்கள் இருக்காங்க. எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட screen play full and full நான் லீனியரில் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் பெருசாக எங்கேயும் போர் அடிக்காம ஓரளவு சுவாரஸ்யமாக நகருது. ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல ஸ்டோரி வந்து எது மெயின் ஸ்டோரி அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். ஏன்னா நான் இப்போ சொன்ன அந்த மூணு ஸ்டோரியும் மேஜராக அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தான் காட்டுவாங்க. இதனால எல்லா ஸ்டோரியும் லென்த் லென்த்தாக இருக்கும். இதனால எது மெயின் ஸ்டோரி எது கிளை கதைகள் அப்படிங்கிறதுல கிளாரிட்டியே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் second half screen play first ஹாஃபோட பெட்டராக இருந்துச்சு. பரபரப்பாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த ஜெயிலில் அந்த கலவரம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி பில்டப் ஆகிற விஷயங்கள், ஜெயிலில் கலவரம் ஆன பிறகு அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள், ஒரு ஒரு ஹியூமனுக்குள்ளேயும் என்ன மாதிரி விஷயங்கள் ஒளிஞ்சிருந்துச்சு, அது எப்படி வெளியில வந்துச்சுங்கிறதெல்லாம் செகண்ட் ஹாஃப்ல நல்லா கொண்டு வந்திருப்பாங்க. கிளைமேக்ஸ்ல இவங்க ட்விஸ்ட் மாரி வச்சிருந்த விஷயம் என்னால் கெஸ் பண்ண முடியல, நல்ல ட்விஸ்ட்னே சொல்லுவேன். ஆனால் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இருக்கிற பிரச்சனைகள்னு சொல்லணும்னா, மெயின் செல்வராகவன் அவரோட கேரக்டரை இவங்க டிசைன் பண்ண விதம். என்னை பொறுத்த வரைக்கும் செல்வராகவன் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஆனால் சிகாங்கிற அந்த ரவுடி கேரக்டருக்கு இவங்க கொடுத்த பில்டப்க்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் பத்தலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அவரோட கேரக்டரும் பெருசா ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுவே இந்த படத்தோட மெயின் டிராபேக் மாதிரி பட்டுச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட வசனங்கள் நிறைய இடங்கள்ல சூப்பராகவே இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே கருணாஸோட வாய்ஸ்ல ஒரு டைலாக் வரும், சொர்க்கத்துல மண்டிடுறதை விட நரகத்துல ராஜாவா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவாரு. இந்த டைலாக் நல்லா இருக்கும், அதை கிளைமேக்ஸ்ல கொண்டு வந்திருப்பாங்க, அது நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கடவுளா இருக்கிறத விட மனுஷனா இருக்கிறது தான் கஷ்டம். இன்னும் 2-3 வசனங்கள்லாம் நல்லாவே இருந்துச்சு. அந்த அந்த வசனங்கள் இவங்க பிளேஸ் பண்ண இடமும் சூப்பராகவே இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுமாராக இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இந்த படம் எந்த மாதிரி ஆடியன்ஸுக்கெல்லாம் பிடிக்குன்னா, உங்களுக்கு பிரிசனை பேஸ் பண்ணி நடக்கிற சம்பவங்கள், அதாவது விருமாண்டி, வடசென்னை இந்த மாதிரி படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும். அங்கே பிரிசனில் நடக்கிற பாலிடிக்ஸ், அதை சுற்றி நடக்கிற சம்பவங்கள் மாதிரி இருக்க ஸ்டோரி பேஸ் லைனில் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். ஆனால் இந்த படம் எல்லாருக்குமான படம் கிடையாது, அது கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த படம் ரொம்ப வயலன்ஸான கண்டென்ட்ஸ்லாம் இந்த படத்தில் இருக்குது. ஸோ இந்த படம் சின்ன பசங்களுக்கான படம் கிடையாது. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for Watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.